யாரா ஜெய்சங்கர?
போ போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் Anegan Motors மெக்கானிக் பிரகாஷ் பேசுகிறேன். இப்போது நம்ம ஷோரூமில் டிஜே tractor டெலிவரி ஆகுது. டிஜேலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா PP46i, புரிஞ்சுங்களா? தமிழ்நாட்டிலே முதல் வண்டி நம்மள் தான். இது வரைக்கும் எந்த ஷோரூம்லேயுமே கொடுக்கல. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் வண்டி கொடுக்குறோம். 46. இது ஹெச்பி வந்து பார்த்திங்கன்னா 55 ஹெச்பி கொடுக்குது. 16 சைஸ் டயரு. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 7.50 16. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம HMT 5910 இருக்குல்ல, அது ஈக்குவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதோட பெஸ்ட்டாக இருக்கும். அது எந்த அளவுக்கு லோடு ஏற்றிட்டு போதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஜே 46 இந்த tractor வந்து பார்த்திங்கன்னா லோடு இழுக்கும். லோடுலேயும் சரி உழவுலையும் சரி எல்லாத்துக்கும் நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ABC gear box, power steering pump வந்து பார்த்திங்கன்னா டபுள் பம்பு. பார்த்தாலே தெரியும். அவர் தான் கஸ்டமரு, இவர் தான் மெக்கானிக்கு, இவர் தான் சேல்ஸ்மேனு. மணி ஆட்டுறாரு பாருங்கள், இவர் தான் மெக்கானிக்கு. இவர் தான் Anegan Motors ஐயப்பன். கூப்பிட்றா, ஃபோட்டோ எடுக்க சொல்கிறாரு. மணி ஆட்டுறவரை போதும்.
கிட்ட வாங்க, மூணு பேர், மூணு பேர் வாங்க, மூணு பேர் வாங்க, வாங்க வாங்க.
இங்கே அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அவரை பாருங்க.
சார் சூடு எடுத்துக்கோ. பொட்டியில் வச்சுருங்க. இங்கே எடுத்துணும், அங்கே எடுத்துணும், அங்கே எடுத்துணும். பொட்டியில் வச்சுட்டு வண்டி எடு. வண்டி யார் எடுக்கிறது? அவரே இல்லை, போய் உக்காரு.
ஃபுல்லா போ, ஃபுல்லா போ. அப்படியே ரேஞ்ச் வந்துடும். நான் அப்படியே ஓட்டிட்டு வந்து இப்படி வந்து நிப்பாடு.
போமா முருகண்ணா, சும்மா இல்லாமா?